பைத்தியக்காரர்களை போன்று இரண்டு நாட்டு அதிபர்களுக்கு அந்த சண்டையை இரண்டு நாட்டு மக்களுக்கு மத்தியில் அதை வெளிப்படுத்துவது யாருக்கு லாபம்? மக்களுக்கு தான் நஷ்டம் என்பதை இன்றைக்கு அமெரிக்காவில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலான பெருமக்களே, எந்த துரோகம் நாம் இழைக்கிறோமோ அதனுடைய பிரதிபலன் அல்லாஹ் உடனே காமித்து விடுவான். எனவே வாழும் இந்த காலத்தில் நாம் யாருக்கும் துரோகம் செய்யாமல், யாருக்கும் அநீதம் செய்யாமல், நம்ம வாழ்க்கை நீதமாக நேர்மையாக நாம் வாழ்ந்து விட்டு சென்றால், அல்லாஹ்வுக்கு பயந்து விட்டு வாழ்ந்து விட்டு சென்றால் அல்லாஹு தாலா அந்த வாழ்க்கையில பரக்கத்தை உண்டாக்குவான். இல்லாவிட்டால் கண்களுக்கு முன்னால் எத்தனை கட்டிடங்கள் எரியுது. நான் ஏதோ மேஜிக்கு நினைச்சுக்கிட்டேன், உண்மையிலே ரியலா எரியுது. பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் எரியுது, மரங்கள் எல்லாம் எரியுது. எங்கேயாவது எரிஞ்சது பார்த்தது உண்டா? இவையெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபம் தான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இது போன்ற துரோகம் இழைக்கக்கூடிய கெட்ட பண்புகள் நம்மை முழுமையாக பாதுகாத்து வாழும் காலத்தில் ஈமானை அதிகரித்துக் கொண்டு தொழுகைகளை விடாமல் தொழுது அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து துவா செய்வோம். 10 நாட்களாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாநகரத்தில் உள்ள அந்த தீயை அல்லாஹு தாலா இன்றோடு அணைத்து விடுவானாக. அந்த மக்களுக்கு அல்லாஹ் முழு நிம்மதியை தருவானாக. எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.